அறந்தாங்கியிலிருந்து சென்னை, கோவை, திருப்பூர் ஆகிய ஊர்களுக்கு பொங்கல் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் இருந்து சென்னை, கோவை, திருப்பூர் ஆகிய ஊர்களுக்கு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு செல்லும் பொதுமக்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ப தமிழகத்தின் முக்கிய நகரங்களான சென்னை, திருப்பூர், கோவை ஆகிய பகுதிகளிலிருந்து தினசரி அப்பகுதிகளிலிருந்து அறந்தாங்கி நோக்கி வருவதற்கு அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட பேருந்துகள் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதியான இன்றிலிருந்து வரும் பதினெட்டாம் தேதி வரை அரசு பேருந்துகள் இயக்கப்படுவதாக அறந்தாங்கி அரசு போக்குவரத்து பணிமனையின் மேலாளர் தெரிவித்துள்ளார்.
வீடியோ மாதிரி எடுக்கிறாங்க. வீடியோ மாதிரி எடுக்கிறீங்களா?
நல்ல வேணாடி நாயே கொடுக்குறாங்க. அங்கே ஆட்டோ போயிடுவான். அஞ்சு ரூபா இருக்கு.